அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று கட்டாயம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கார்த்திகை நாளான தீபத் திருநாள் இறைவனை ஒளி வடிவமாக தரிசித்து வழிபடும் உன்னதமான சிறப்புமிக்க அற்புதமான நாளாகும். இந்த தினத்தில் குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதனால் அனைத்தும் சுபிட்சமாக நடைபெறும் என்பது ஐதீகமாகும். கார்த்திகை மான பௌர்ணமி தினத்தான இன்று சிவ வழிபாட்டிற்கு மிக மிக உன்னதமான திருநாளாகும். இந்த நாட்களில்தான் சிவபெருமான் அவர்கள் பிரம்மாவிற்கும் பரம்பொருள் திருமால் அவர்களுக்கும் முடிவில்லாத தன்னை நிரூபித்த தினமாகும். சிவபெருமான் மட்டுமின்றி பரம்பொருள் பெருமான், முருகப்பெருமான், அம்பிகை, குலதெய்வம், மகாலட்சுமி ஆகிய தெய்வங்களையும் வழிபாடு செய்தமையால் பன்மடங்கு அதிக பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்த, அதாவது சக்தி நிறைந்த திருநாளாகும். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் பௌர்ணமி தினமான இன்று நாம் செய்யும் தானங்கள், வழிபாடுகள், பரிகாரங்கள், மங்களகாரியங்கள் ஆகியவை பன்மடங்கு பலன்களை, அதிகமான பலனை நமக்கு திருப்பி கொடுக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த தினத்தில் நீங்கள் கண்டிப்பாக அனைத்து பொருட்களை வாங்க முடியவில்லை என்றாலும் குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்குமையால் வருடம் முழுவதும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நம் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் வீட்டில் அள்ள அள்ள குறையாமல் செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்குமாகும். கடன் வறுமை நீங்கி நிரந்தரமான லட்சுமி தேவியின் அருள் நிறைந்திருக்கும். தெய்வீக சக்தி என்பதை ஈர்த்து கொண்டே இருக்குமாகும். கார்த்திகைமான பௌர்ணமியான இன்று கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடப்படுவது வழக்கம். இது வெறும் விளக்கேற்றி வைத்து வழிபடுவதற்கான நாள் மட்டும் கிடையாது. கார்த்திகை தீப திருநாள் அன்று ஏற்றப்படும் தீபம் சிவபெருமானை ஒளி வடிவமாக ஒவ்வொரு வீட்டிலும் எழுந்தருளச் செய்யும் அற்புதமான தினமாகவே இருக்கிறது. வீட்டில் அதாவது சில மூன்று மங்கள பொருட்களை வீட்டில் வைப்பதனால் தெய்வீக சக்தியை ஈர்ப்பதுடன் அது நிலையாக நம்முடைய வீட்டிலேயே நிறைந்திருக்கச் செய்யும். மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறுமாகும். திரு கார்த்திகை தீபத்தன்று புதிய அதாவது சுத்தபத்தமான அகல் விளக்குகளை வாங்க வேண்டும். குறிப்பாக குயவனால் மண்ணால் செய்த அகல் விளக்குகளை வாங்கி வீட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவது மங்களத்தின் அடையாளமாகும்.
புதிய அகல் விளக்குகள் வாங்குவது புதிய வரவையும் புதிய அதிர்ஷ்டத்தையும் குறிப்பதாகும். நிறைய விளக்குகள் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் இரண்டு விளக்குகளை மட்டுமாவது வாங்கிவிட வேண்டும். இன்றைய தினம் ஒரே ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். முக்கியமாக பௌர்ணமி நாட்களில் இவ்வாறு செய்வதனால் அதீத சக்தி நமக்கு கிடைக்கும். பசு நெய் மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் ஒன்றாகும். பொதுவாகவே திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றும் போது பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் புதிதாக அவ்வாறோடு இரண்டு விளக்குகளை மட்டுமாவது புதிதாக வாங்கி ஏற்றுவது சிறப்புக்குரியது. அடுத்ததாக திரு கார்த்திகை தீப திருநாள் அன்று படைக்க வேண்டிய பிரசாதங்களில் ஒன்றுதான் மாவிளக்கு. இதை செய்வதற்கு பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை புதிதாக வாங்கிவிட்டு மாவிளக்கு செய்து படிக்க வேண்டும். மாவிளக்கு தானிய லட்சுமியின் அம்சமாகும். இதனால் வீட்டில் எப்பொழுதும் உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. முக்கியமாக இவ்வாறு செய்தவையால் நம்முடைய உணவு பஞ்சம் கண்டிப்பாக தீர்க்கப்பெறும். கார்த்திகை தீபத்தன்று குங்குமம் மற்றும் மஞ்சள் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட்டு விட வேண்டும். இவை இரண்டு மிக மிக முக்கியமான மங்கள பொருட்கள் என்பதனால் ஆதிசக்தியின் சுரூபமான பரம்பொருள் பார்வதி தேவியின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். முடிந்தவரை இந்த மூன்று பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்து கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக மாவிளக்கு இதனை மனதில் நினைத்து செய்யப்படுமையால் பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து ஆகியவற்றை புதிதாக வாங்கி வந்து படைக்க வேண்டும். இது முழு மனதுடன் உள்ளன்புடன் செய்து வர அனைத்தும் நல்லபடியாகவே இருக்கும். மண்ணால் செய்த அகல் விளக்குகளை வாங்கி வீட்டில் விளக்கேற்றுவதும் மங்களத்தின் அடையாளமாகவே திகழ்கிறது. இந்த விளக்கை பயன்படுத்துவதன் மூலம் அந்த வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் விரட்டி அடிக்கப்படும். குறிப்பாக பரம்பொருள் சிவபெருமானே நம்முடைய வீட்டில் அக்னி ரூபத்தில் இருந்தருளி மாபெரும் சக்தி மிக்கவராக விளங்கக்கூடிய அற்புதம் நிறைந்தவராக தென்படுகிறார். தீபத்தன்று முக்கியமாக தீபத்தன்று அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குறிப்பாக தீபம் என்பது மகாலட்சுமி தேவி குடியிருக்கும் மங்கள பொருட்களில் ஒன்றாகும். தினமும் வீட்டு வாசல் மாலை வேளையில் தீபம் ஏற்றி வைத்தால் மகாலட்சுமி தேவி அந்த வீட்டில் வாசம் செய்வார்கள் என்பது ஐதீகம். சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி தவம் இருந்து அவரது உடல் பாதியாக இடம் பிடித்த நாள்தான் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி திருநாளாகும். இந்த தீப திருநாளன்று விளக்கேற்றி வழிபடுவது சிவசக்தி அருளை பெறுவதற்குரிய அற்புதமான நாளாகும். இந்த தினத்தில் விளக்கேற்றி வழிபடுவோமையால் முழு நன்மைகள் பெற முடியும் என நம்பப்படுகிறது. முக்கியமாக திரு கார்த்திகை தீபம் என்பது இறைவனை ஒளி வடிவமாக வழிபடும் நன்னாளாகும். அதிலும் இந்த கார்த்திகை பௌர்ணமி நாட்கள் வழிபடும் போது எண்ணற்ற பலன் நமக்கு கிடைக்கும். இந்த நாள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடுவோமையால் அனைத்து நன்மைகளும் நமக்கு அருள் புரியும். இது இறை அருளை செல்வ நலன்களையும் பெறுவதற்கான நன்னாளாகும். திருக்கார்த்திகை தீப திருநாள் சிவ வழிபாட்டிற்கு மட்டுமின்றி மகாலட்சுமி வழிபட்டு அவரின் அருளை முழுவதுமாக பெறுவதற்குரிய சக்தி வாய்ந்த திருநாளாகும். இதனால் இந்த நாள் மறந்தும் கூட சில தவறுகளை செய்து விடக்கூடாது. குறிப்பாக எந்த ஒரு தீய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடாது. முக்கியமாக இந்த திருநாட்களில் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் அல்லது உறவினர்கள் யாரையாவது வீட்டில் இருக்க செய்துவிட்டு விளக்கேற்ற செல்லலாம். அவர்கள் உங்கள் வீட்டில் இருக்க முடியாவிட்டாலும் வீட்டு வாசலில் மட்டுமாவது இந்த மண் விளக்குகள் போன்றவற்றை வைக்கச் சொல்லலாம். பூஜை அறையிலும் விளக்கேற்றி வழிபடாவிட்டாலும் வீட்டு நிலைவாசலில் மட்டுமாவது இரண்டு அகல் விளக்குகளை எரியும்படி செய்தாலேயே நல்ல பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.